இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ ரோல் டோஸ்ட். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வாழைப்பழ ரோல் டோஸ்ட் செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் ஐந்து ஸ்லைஸ், வாழைப்பழம் இரண்டு, முட்டை இரண்டு, சர்க்கரை நான்கு டேபிள் ஸ்பூன், பட்டர் இரண்டு டேபிள் ஸ்பூன், பால் தேவையான அளவு, தேன் தேவையான அளவு. வாழைப்பழ ரோல் டோஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கோம். இந்த பவுலில் ஒரு முட்டை, இல்லை நீங்கள் ஒன்று ரெண்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் எவ்வளோ ப்ரெட்டு போட போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ நாலு ப்ரெட்டு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு முட்டை போதும். ஒரு முட்டை, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு பால். நம்ம எப்படி வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் போடுவோமோ அதே மாதிரி தான் தேவையான அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட், நம்ம வந்து அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டு சொல்லியிருக்கோம். இந்த அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் நம்ம வந்து சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா நம்மளுடைய ரோலிங் பின் வச்சு சப்பாத்தி தேய்க்கிறத வச்சு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம். நம்ம எந்த ஸ்ப்ரெட் வேணாலும் இதில் வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து பட்டர் மட்டும் கூட போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எனி சாக்லேட் ஸ்ப்ரெட் உங்ககிட்ட இருந்ததுன்னா போடலாம். பீனட் பட்டர் இருந்தால் போடலாம். இது நம்மளுடைய இஷ்டம்தான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரெட்டில் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கட் பண்ண வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து நம்ம உள்ளே வைக்கிறோம். இதை அப்படியே வந்து ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா வாழைப்பழத்தையும் எல்லா ப்ரெட்டையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ப்ரெட்டு சாக்லேட் ஸ்ப்ரெட்டுனாலே பசங்களுக்கு பிடிக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு டோஸ்ட் போட்டு கொடுக்கும்போது ரொம்ப வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து டோஸ்ட் போட்டு கொடுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ரோல் பண்ணது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே மற்ற ப்ரெட்ஸையும் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரெட் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு பிரெட்டாக எடுத்துட்டு நமக்கு தேவையான சைஸில் இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக நம்மளுடைய வாழைப்பழம் வெளியே வராமல் நம்ம கட் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபுல்லாகவும் டோஸ்ட் பண்ணலாம், இது நம்மளுடைய ஆப்ஷன் தான். கொஞ்சம் பெருசாக போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வராமல் இருக்கும். இது வந்து ரோல் டோஸ்ட்டுங்கிறதுனால நம்ம வந்து இதை ரோல் பண்ணி இது மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி டோஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரெட் எல்லாமே வந்து ரோல் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஸ்கொயரில் போட்டுக்கலாம். நம்ம எங்கே ஃபோல்டு பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணாமல் நம்ம வந்து இதை ஸ்கொயரில் போட்டுடலாம். இந்த பிரெட் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அந்த சென்டர் பொசிஷனில் நம்ம வந்து போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்கொயரில் ரோல்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் தேவையான அளவுக்கு பட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக இந்த முட்டையும் நம்ம வந்து பாலும் மிக்ஸ்சர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை எடுத்துட்டு இந்த ஸ்கொயரில் இருக்க இந்த வாழைப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இது வந்து எல்லா சைட்ஸும் நம்ம வந்து இதில் அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஊற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரெட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்மளோட முட்டையில நம்ம வந்து இது நல்லா டிப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பட்டரும் ஒரு பக்கம் நமக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து இங்கே வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இந்த மிக்சரை மேலே போடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம திருப்பி வைக்கிறோம். சிம் ஃபயரில் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். அழகாக எல்லாமே நம்ம வந்து நமக்கு நல்லா வெந்து குக் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டோஸ்ட் எல்லாமே வந்து நல்லா வந்து நமக்கு கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு நல்லா நீங்கள் வந்து ஒரு ஒரு பக்கமுமே ஃபோர் சைட்ஸுமே நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி விட்டு உங்களுக்கு எப்படி வந்து டோஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்கும் போதே இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இது சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக இதில் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க தேன் இருக்குது, அப்படியே இதுக்கு மேலே வந்து நம்ம லைட்டாக போட்டுக்கலாம்.